எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். மாங்காய் சீசன் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ மாங்கான்னு. இதுதான் கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க, கோ மாங்காய். இது வந்து நிறைய ஆயிடுச்சுங்க. எல்லாம் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம். ஏன்னா திடீர்னு கோடை மழை ஏதாவது பேஞ்சுதுன்னா எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். நம்ம எவ்வளோ மாங்காய் தான் சாப்பிட்றது, விதவிதமாக டிஷ் செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். ஊறுகாய் போடுறது, அதுக்கப்புறம் ஜாம் செய்கிறது எல்லாம் பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம். உங்களுக்கு வீடியோஸ் போடுறோம். இன்றைக்கி நம்ம வந்து அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறோம். அந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. இதை வந்து மேலே நின்று பறித்து போட்டோன்னா கீழே விழுகும்போது எல்லாம் உடஞ்சிரும். அதனால் ஒரு சல்லை கொக்கியில் வந்து வலை மாதிரி கட்டி அதில் தாங்க பறித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா குண்டு மாங்காய் பாருங்கள், இதுதான் குண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. பார்க்க அப்படியே ரவுண்டாக இருக்கும். இது சின்னதில் அதாவது பிஞ்சு இல்லாட்டி கொஞ்சம் பச்சையாக இருக்கிற சாப்பிட்டா புளிப்பாக இருக்கும். ஆனால் ஊறுகாய் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே லைட்டாக செ அதாவது லைட்டாக பழுத்திருக்கணும். நல்லா பழுத்தா புழு வச்சிரும், மழை படக்கூடாது மாங்காயில். அப்படி இருந்துச்சுன்னா அந்த மாங்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. எல்லாம் சின்ன நம்ம கையெட்டுற தூரத்திலே இருக்குது. அதுக்கப்புறம் இதையும் பறித்து இதை வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு போகிற அளவுக்கு இல்லை, இருந்தாலும் நம்ம வீட்டு யூஸ்க்கு அளவுக்கு பறிச்சுக்கிறது தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய புளியெரும்பு வேறு இருக்குதுங்க, செவ்வெரும்பு. இந்த மாங்காய் சீசன்னாலே மாங்காய் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஏப்ரல் மே வரைக்கும் நல்லா மாங்காய் இருக்கும். மழை இடையில பெய்யாமல் இருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போதைக்கு நம்ம வந்து கிளிமூக்கு மாங்காயும் குண்டு மாங்காயும் தாங்க அறுவடை செய்கிறோம். அடுத்து செந்தூரம், நீலம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் வந்து எல்லா மாங்காய் வகைகளையும் பார்க்கலாம். பாருங்கள் குண்டு மாங்காய்லாம் எவ்வளோ அழகாக குண்டு குண்டு அழகாக இருக்குது. இனி நல்லா பெருசாகல, ஒன்று ரெண்டு தாங்க பெருசாக இருக்குது. எல்லாமே பறித்து மார்க்கெட்டுக்கு பேக் பண்ணிடுவோம். இந்த மாங்காய் எதுவுமே நாங்கள் மருந்து அடிக்கலை. அதாவது குத்தகைக்கு விட்டுருந்தோம்னா கண்டிப்பாக மருந்து அடிச்சிருப்பாங்க. ஆனால் எதுவுமே மருந்து அடிக்கலைங்க. மருந்து அடிக்காத ஃப்ரெஷ்ஷான நேச்சுரலாக இயற்கையாக கிடைச்ச மாங்காய் தான். எதுவுமே கல் வச்சும் பழுக்க பழுக்க வைக்க மாட்டோம். ஆட்டோமேட்டிக்காக அதுவே எது எந்த புகையும் போட மாட்டோம். பறித்து வச்சிட்டோம்னா அதுவே பழுத்துரும். அதுக்கப்புறம் அறுத்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மாங்காயை விட ரொம்ப டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கோஸ் மாங்காய். அதை விட ரொம்ப டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா செந்தூரம். செந்தூரம் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மரத்துலேயே பழுத்து பறித்து சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளிமூக்கு மாங்காய் எல்லாம் பறிச்சாச்சு. கிட்டத்தட்ட எண்பது கிலோ இருக்கும். எல்லாம் பேக் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு தாங்க போச்சு. பரவாயில்ல, அதாவது இருந்துச்சேன்னு சந்தோஷப்பட்டுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.